Hello students, I am Antony. நம்ம Numerical Methods exercise number 5.1 problem number 5 நம்ம பார்க்குறோம். Evaluate delta of within bracket 1 by x plus 1 and x plus 2 by taking 1 as the interval of differencing. H equal to 1 எனில் delta of at the same problem y மதிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஹெச்ங்கிறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டிஃப்ரென்ஸ் சொல்லுவோம், அதாவது சம இடைவெளி. இந்த சிம்பிளோட மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா முன்னோக்கி வேறுபாடு செய்யணும்னு சொல்லலாம், அல்லது ஃபார்வர்ட் டிஃப்ரென்ஸ் ஆப்ரேட்டர் நம்ம சொல்லலாம். சரியா? இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாம். அதுக்கு அந்த ப்ராப்ளத்தை எடுத்து எழுதுங்க. சரியா? என்ன problem? Delta into okay within bracket 1 by a உங்களுக்கு வந்து எக்ஸ் ப்ளஸ் 1 இன்ட்டு what உங்களுக்கு x plus what 2, okay, equal to delta into okay then இந்த டினாமினேட்டர் இருக்கு இல்லையா, அதை மல்டிப்ளை பண்ணி எழுதுங்க. ஓகே, என்ன டேர்ம்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். That is X plus 1 into what உங்களுக்கு எக்ஸ் ப்ளஸ் 2 மல்டிப்ளை பண்ணிங்கனாக்கா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் வந்து x square, x into 2 வந்து உங்களுக்கு 2 எக்ஸ்னு கிடைக்கும். அடுத்து 1 எடுத்து மல்டிப்ளை பண்ணினாக்கா 1 இன்ட்டு எக்ஸ் வந்து வெறும் எக்ஸ் மட்டும்தான், 1 இன்ட்டு 2 வந்து உங்களுக்கு 2ன்னு கிடைக்கும். ஆல் டுகெதர் இங்கே வந்து x square 2 x plus x வந்து உங்களுக்கு 3 எக்ஸ் ப்ளஸ் what உங்களுக்கு 2. அப்போ இங்கே வந்து 1 பை டினாமினேட்டர் ஓகே என்ன எழுதுறீங்க நீங்கள்? Okay, x square plus what உங்களுக்கு 3 எக்ஸ் ப்ளஸ் what உங்களுக்கு 2. சரியா? இப்போ ஒரு ஃபார்முலா எழுதுங்க. ஓகே, ஃபார்வர்ட் டிஃபரன்ஸ் ஆப்ரேட்டர், அதாவது முன்னோக்கு வேறுபாடு சேர்க்கணும்னா ஃபார்முலா என்னது ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா okay delta into f of x equal to okay f of x plus h minus f of x. இப்போ இந்த ப்ராப்ளத்தில் ரைட் ஹேண்ட் சைடும் ஃபார்முலா லெஃப்ட் ஹேண்ட் சைடும் கம்பேர் பண்ணிங்கன்னா okay delta f of எக்ஸுங்கிற plus என்ன இருக்குது? 1 by x square plus 3 x plus 2ன்னு இருக்குது. சரியா? அப்போது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்ன இந்த இடத்துல எழுதுங்க. Okay, that is f of x equal to okay 1 by a okay x square plus what 3 x okay plus what உங்களுக்கு 2. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபார்முலா யூஸ் பண்ணுறேன் இந்த ப்ராப்ளத்தை டெல்டா ஆஃப். அப்போ டெல்டா ஆஃப் ஃபார்முலா என்னது? ரைட் ஹேண்ட் சைடில் எக்ஸ் ப்ளஸ் ஹெச். நல்லா கவனிங்க, நான் என்ன எழுதுகிறோம்? எக்ஸ் ப்ளஸ் ஹெச். அப்போ that is f of x plus okay h minus okay f of x. Okay, அதோட ஹெச்சோட வேல்யூ உங்களுக்கு 1 கொடுத்தாச்சு, எழுதுமா? ஓகே, அதை எழுதுவோம். ஹெச்ங்கிற ப்ளஸில் 1ன்னு போடுங்க. Okay, that is nothing but f of x plus 1 minus what உங்களுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், ஃபார்முலா எழுதுனேன், ஹெச்ங்கிற ப்ளஸில் 1 போட்டேன். இப்போ தான் அந்த ஃபங்க்ஷன் நான் யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? எந்த ஃபங்க்ஷன்? இந்த ப்ராக்கெட்டில் எதுக்கு இல்லையா, f of x equal to 1 by x square plus 3 x plus 2. Okay, அதில் இங்கே எக்ஸ்னா இங்கே கீழே எக்ஸ் வருது, ஒய்னா இங்கே ஒய்ன்னு வரும். அப்போ இங்கே எக்ஸுங்கிற ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் 1, அப்போ அது அந்த வேறு வேறு x right hand side x plus 1 வரும். 1 பை ஏ இங்கே எழுதுங்க, என்ன எழுதுவீங்க? X plus 1 the whole square okay plus okay 3 into again what x plus 1 then அந்த ப்ளஸ் 2 உங்களுக்கு அப்படியே வந்துடும். என்ன பண்ணியிருக்கேன், இந்த டினாமினேட்டர் எடுத்துகிட்டு அதில் எக்ஸுங்கிற ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் 1 போட்டிருக்கேன், minus f of x. Okay, அது வந்து அப்படியே வந்துடும், அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. Okay, that is 1 by x square plus what உங்களுக்கு 3 எக்ஸ் ப்ளஸ் what உங்களுக்கு 2.
இந்த டினாமினேட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள். Okay, that is 1 by a, x plus 1 வந்து ஹோல் ஸ்கொயர். அப்போ a plus b whole square ஃபார்மாக use பண்ணுவோம். ஏவுக்கு பதிலாக எக்ஸ், பிக்கு பதிலாக 1. அப்போ என்ன கிடைக்குது உங்களுக்கு? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் what உங்களுக்கு 2x plus what 1. Okay, plus அந்த 3 உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ணினாக்க okay, 3 into x 3x, 3 into 1 will be getting 3. Okay, plus what 2. Okay, second term இது வந்து என்ன பண்ணுங்க, அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே, 1 பை 1 பை உங்களுக்கு வந்து x square plus what 3x, okay, plus what 2. சரியா? ஓகே, இப்போ வந்து 1 பை டினாமினேட்டர் இதை ஆர்டர் எழுதுங்களேன். என்னது ஆர்டர்? எக்ஸ் ஸ்கொயர், இந்த 2x plus 3x வந்து உங்களுக்கு 5xன்னு கிடைக்கும். ஓகே, 1 plus 3 4, 4 plus 2 be getting what 6. Okay, minus 1 by, okay, 1 by இங்கே வந்து உங்களுக்கு x square plus what okay 3x plus what 2. சரியா? ஓகே, இப்போ இந்த இதுவும் உங்களுக்கு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன், இதுவும் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். அப்போ ரெண்டுத்தையும் என்ன பண்ணுறீங்க, ஃபேக்டரைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று, ஓகே, 6ங்கிறது கான்ஸ்டன்ட்டு, எஸ், ஓகே எழுதிக்கிட்டேன். ஓகே, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷனை பொறுத்த வரைக்கும் ஓகே 5, மல்டிப்ளை பண்ணாக்க 6 வரணும், ஆட் பண்ணால் 5 வரணும். அப்போ 2 எலமெண்ட்ஸ் வந்து நான் அது உங்களுக்கு 3 2s 6, add பண்ணுங்க 5 வந்தாச்சு. அப்போ இங்கே நீங்கள் டினாமினேட்டர் எழுதும்போது எப்படி எழுதுவீங்கன்னா, okay 1 by, okay that is 1 by a, அந்த 2 எலமெண்ட்ஸ் 3 and 2. அப்போ எழுதும்போது x plus 3a into x plus okay 2ன்னு எழுதுவீங்க. மல்டிப்ளை பண்ணாக்க உங்களுக்கு ப்ரீவியஸ் இதே சேம் ஈக்குவேஷன் கிடைக்கும், அதில் எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லை. சரியா? ஓகே, 1 பை ஏ, இந்த x square plus 3x plus 2ங்கிறது என்னது? Actually the given problem the denominator என்னது? X plus 1 x plus 2. Okay, that is x plus 1 into what உங்களுக்கு ஓகே எக்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு 2. சரியா? இப்போ நான் ஃபர்தர் என்ன பண்ணுங்க, எல்சிஎம் எடுங்க. ஓகே, எல்சிஎம்ங்கிறது okay all together factors. Okay, ரெண்டுக்கும் டினாமினேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா x plus 2 x plus 2 common. ஓகேவா? சரி, அந்த எக்ஸ் ப்ளஸ் 2 காமன் அதை அப்படி எழுதிக்கோங்க. ஓகே, இதில் உள்ள பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ் ப்ளஸ் 3. ஓகே, செகண்டில் உள்ள டினாமினேட்டர் வந்து பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எக்ஸ் ப்ளஸ் 1. சரியா? அப்போ இங்கே எக்ஸ் இந்த எல்சிஎம்மோட நீங்கள் கம்பேர் பண்ணும்பொழுது x plus 3 x plus 2 available, missing வந்து எக்ஸ் ப்ளஸ் 1, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. செகண்ட் வந்து டினாமினேட்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா x plus 1 x plus 2 இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் 3 இல்லை. ஓகே, அதை என்ன பண்ணுங்கள், டினாமினேட்டர் போட்டுக்கோங்க. இப்போ ஃபர்தர் சிம்பிளிஃபிகேஷன், ஓகே, நியூமரேட்டரில் அந்த ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணுறோம். மேலே உள்ள அந்த எக்ஸ் ப்ளஸ் 1 வந்து அப்படியே இருக்கும். மைனஸ் உள்ள கொண்டு போனீங்கன்னாக்கா மைனஸ் எக்ஸ் மைனஸ் 3ன்னு வரும். ஓகே, டினாமினேட்டர் இதை ஆர்டர் எழுதிக்கோங்க. Okay, that is x plus 1. சரியா? எக்ஸ் ப்ளஸ் 1 இன்ட்டு what உங்களுக்கு x plus 2 into what உங்களுக்கு எக்ஸ் ப்ளஸ் 3. ஓகே, இங்கே இந்த எக்ஸும் எக்ஸும் கேன்சல் ஆகிடும். 1 மைனஸ் 3ங்கிறது என்ன ஆன்சர் அப்படிங்கிறத எழுதுறீங்க. ஓகே, அப்போ 1 மைனஸ் 3 வந்து என்னது உங்களுக்கு minus 2. What is the denominator? Okay, x plus 1, okay, into x plus what 2, okay, into what உங்களுக்கு x plus what 3. Okay, இதுதான் வந்து நமக்கு தேவையான answer. Okay, left hand side வந்து ப்ராப்ளம் வந்து என்ன சொல்லுங்க பார்க்கலாம். Okay, delta into within the bracket, okay, 1 by a all together x plus 1 into what okay x plus 2. Okay, இதுதான் வந்து ப்ராப்ளம். இதுக்கான ஆன்சர் தான் இது. சரியா? Okay, thank you.